அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி என்பவர்களுக்கு மிகவும் லாபகரமான நாள். அனைத்து வழிகளிலும் நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நாள். வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். முன்னேற்றங்கள் மிகப்பெரிய அளவில் காணப்படும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் நம்மளை பெருசாக சொல்லிட்டா பெரிய விஷயம் அப்படின்னு ரொம்ப மாசமாக வருஷமாக நினைக்கிறீங்கன்னா, அதே மனுஷன் உங்கள்கிட்ட வந்து உங்களை வந்து புகழ்ந்து பேசுவார். அப்படிப்பட்ட அற்புதமான நாள். உங்களுடைய திறமையும் ஸ்கில் பொட்டன்ஷியல் உலகிற்கு தெரிய வரக்கூடிய நாள். மிதுனராசி என்பவர்களுக்கு எந்த திசையில் எடுத்தாலும் இன்னைக்கு உங்களை பற்றி புகழ்ச்சியும் பாராட்டுகளையும் நீங்கள் கேட்டு மகிழக்கூடிய நாள். ஏன்னா நீங்கள் செய்த விஷயங்களுக்கான பலன்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உழைப்பும் உண்மையும் இன்றைய உயர்வை உங்களுக்கு தரும். கடகராசி என்பவர்களுக்கு பண அளவில், அதாவது பொருளாதார அளவில் மிகப்பெரிய அளவில் ஆதாயம் தரக்கூடிய நாள். பெரிய மனிதர்களுடைய அனுகூலம் தரக்கூடிய நாள். பெரிய மனிதர்கள் உங்களுக்கு நட்பாக மாறுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரத்திலோ இல்லை வேலையிலோ அவர்களுடைய உதவியின் மூலியமாக அடுத்த கட்டத்திற்கு நகர்வை நகர்த்துவார்கள். அனைத்து சிம்மராசி என்பவர்களுக்கும் இன்றைய நாள் என்பது சில தேவையில்லாத சண்டைகளையும் சச்சரவுகளையும் வம்புகளையும் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். இன்றைய நாள் விட்டு விலக வேண்டிய நாள், இதுவும் கடந்து போகும். கன்னிராசினியர்களுக்கு தொலைதூரத்து சொந்தங்கள் மூலியமாக மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் ஒரு ஹெல்ப் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக உதவி தேடி அலையிறீங்களோ எதிர்பாராத வகையில் திடீர்னு ஒரு பழைய சொந்தம் வந்து அந்த ஹெல்ப்பை உங்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியங்கள் இன்று கிடைக்கும். Tulam ராசி என்பவர்கள் இன்றைக்கு வேகத்தோடு மட்டுமில்லாமல் விவேகத்துடனும் செயல்பட வேண்டும். விவேகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. சகிப்புத்தன்மை, பொறுமை இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையுடைய அம்சமாகவே நீங்கள் இருக்கீங்க. இன்னைக்கு எக்ஸ்ட்ரா விவேகத்தோடு இருக்கணும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு சற்று பின்னடைவுகளை தரக்கூடிய நாள். உடனே மனசு துவண்டு விடக்கூடாது. எல்லா ஏத்தங்களும் எல்லா இறக்கங்களும் ஒரு காரணத்திற்காக தான். இன்றைய தோல்வி நாளைய இமாலய வெற்றியை தந்தே தீரும். Tanucu ராசி நேயர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் தரக்கூடிய நாள். எங்கேயாவது போகணும் அப்படின்னா ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சுக்கோங்க. தேவையில்லாத பிரயாணத்தை தவிர்க்க வேண்டும். மகர ராசி என்பவர்களுக்கு தந்தையார் வழி சொந்தங்கள் மூலியமாக மிகப்பெரிய அளவில் அனுகூலங்கள், வேலையில் முன்னேற்றங்கள், வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அனைத்து கும்பராசினியர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் வெற்றிகளையும் தரக்கூடிய நாள். எப்பேற்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் மாற்றி சாதனையாக்க நீங்கள் செய்ய போகிறீர்கள். உங்களுக்கு அந்த வெற்றி இன்றைக்கு உண்டு. மீனராசி என்பவர்களுக்கு இறைவனுடைய நேரடியான அருளையும் உங்கள் பக்தியின் மூலியமாக இறைவனை உணர்வதற்குடியான வாய்ப்பும் உங்களுக்கு இன்னைக்கு உண்டு. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் இருக்கு. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இன்று 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.